என்ன அலர்ஜி இருக்கு? நல்லா பேசணும்.
Sweat allergy.
என்ன allergy?
Sweat allergy, வேர்வை.
ஸ்வெட் அலர்ஜி, வேர்வை. அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஸ்வெட்டுன்னு அவன் ஸ்வெட் பண்ண உடம்பு என்ன ஆகும்?
ரேஷஸ் மாதிரி வந்துடும், அரிக்க ஆரம்பிக்கும்.
அரிக்க ஆரம்பிக்கும். ஸ்வெட் பண்ணாக்கா அந்த ஸ்வெட்ல என்ன வருது? உப்பு, யூரிக் ஆசிட். அவன் ஸ்கின்னால ஒத்துக்க முடியல. நம்ம சார் வரோம். ஓகேடா. நேற்று நீ ஓடினேன், கொஞ்சம் தான் ஓடினேன்.
Yes sir.
நீ காலைல ஓடினியா?
காலையில் நடந்து வந்தேங்க சார். அங்கேருந்து தங்கியிருந்த இடத்துலேருந்து வந்துட்டேங்க சார்.
எவ்வளோ ஸ்வெட் பண்ணியா நீ?
எஸ் சார், ஸ்வெட் பண்ணேங்க சார்.
இப்போ நானே இப்போ ஸ்வெட் பண்ணுறேனே.
சார் அந்தளவுக்கு ஆகலைங்க.
இப்போ நானே ஸ்வெட் பண்ணுறேனப்பா. அப்போ என்னாச்சு?
பரவாயில்லைங்க சார், நல்லாவே வந்துட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க சார்.
ஏன் அந்த பரவாயில்லன்னு சொல்கிறேன்?
அது ஒரு மொழி வழக்கு சார்.
அந்த இச்சிங் சென்சேஷன் மட்டும் இருக்குங்க சார். மற்றபடி ரேஷஸ் எதுவுமே இல்லைங்க சார்.
என்ன சென்சேஷனு?
அந்த இச்சிங் சென்சேஷன் மட்டும் அங்கங்கே இருக்குங்க சார். மற்றபடி ஃபுல்லாகவே வந்துட்டு ரேஷஸ்லாம் எல்லாம் நல்லாவே க்யூர் ஆகிடுச்சிங்க சார்.
இல்லை. நான் நைட்டு குளிச்சியா?
ஆமாங்க சார், குளிச்சேங்க சார்.
காலைல குளிச்சியா?
ஹீலும் பண்ணேங்க சார். நேற்று நைட் ஒரு டைம் ஹீல் பண்ணேங்க சார். இன்றைக்கி மார்னிங் ஒரு டைம் வந்துட்டு ஸ்கின் ஹீல் பண்ணிட்டு வந்தேன் சார்.
உனக்கு அலர்ஜி இல்லை.
ஓகேங்க sir.
ஆ, keep body clean வச்சு.
Sure sir.
சரியா? Okay, very good.
Thank you sir.
ஏன் போன்ல என்னாச்சு? ஐயோ, ஓடுனீங்க போய் பிள்ளைங்க கொண்டாந்துருக்கு. என்னாச்சு
இல்லை சார், நான் சாப்பிட்டுட்டு வச்சிருந்தேன் கொஞ்சம், யாரோ எடுத்து சாப்பிட்டுட்டாங்க.
மேடம்? வாங்க. உண்மையிலே நல்லாச்சு.
நான் சாப்பிட்டேன். ஆமா, 1 மணிக்கு சாப்பிட்டேன். நான் இவங்க ஏதாவது வந்து நான் சொல்லியிருப்பேன் சார்.
இப்போ வந்து 3:30 மணி ஆச்சு மேடம்.
இல்லை, அது அரை மணி நேரத்துல வேலையை காமிச்சிருவேன்.
6 மணி காமிச்சிடும். ஸோ 3:30 மணி ஆச்சு. ஒன்று நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் ஃப்ரீ, முள்ளங்கி ஃப்ரீ.
காலையில 2 மணிக்கு சாப்பிட்டு தான் வந்தேன். சமைச்சு
காலையில சாப்பிட்டு வந்தீங்க தெரியாம.
காலையிலே டேஸ்ட் பார்த்துட்டு தான் வந்தேன்.
சார், முக்கியமா பணத்துக்கு உண்டான கிளாஸ் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அமைதியா இருங்க. இது முடிச்ச உடனே பணத்தை பத்தி பேச சொல்றேன்.